திருவிக்கா படம் இருக்கும். திருவிக்கா அவர் தான் காங்கிரஸ் கட்சி தலைவர். kamarajar படம் இருக்கும், கக்கன் படம் இருக்கும், இப்படி தலைவர்கள் படம் வரிசையாக இருக்கும். அந்த படத்தில் செல்வ பெருந்தகை படமும் வைக்க போகிறாங்க நாளைக்கு. இவங்களுக்கு அறுபத்தி ஒம்பதில் கல்யாணம் ஆச்சு ராஜீவ்காந்திக்கு. இந்த அம்மா பிரஜா உரிமை வாங்காமல் ஒரு பிரதம அமைச்சர் வீட்டிலேயே தங்கிட்டு எண்பத்தி மூணு தான் இந்திய பிரஜை வாங்குறாங்க. யாரும் கேட்க மாட்டேங்காங்களே. என்ன இந்த சோனியா காந்தி பிள்ளைகளை என் பேரக்குள்ளைகளை கூட்டுட்டு வெளிநாடுக்கு போயிடலாம், பார்க்கவே முடிய மாட்டேங்குது, இப்படி இருக்குது, என்ன செய்கிறது, கூத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பிறகு ஈழத்தமிழர் பிரச்சனை பிரபாகரன் எங்களோட தங்க வந்தார் என் கூட. அதில் வந்து ஈழ பிரச்சனையில் மாறும்போது திசை மாறுது, டில்ட் ஆச்சு. அந்த டெல்லி அரசியல் யமுனைக்கரை அரசியலேருந்து ஈழ அரசியலுக்கு யாழ்ப்பாண அரசியலுக்கு போயிட்டோம்.
வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நீங்கள் மாணவர் காங்கிரஸ் வந்து டிஎம்கேக்கு எப்படி சார் இருந்தீங்க?
மாணவர் காங்கிரஸ் கிட்டத்தட்ட நாங்கள் என்னாச்சுன்னா, மாணவர் காங்கிரஸ் இருக்கோம். kamarajar இறந்துட்டார். இறந்த பிறகு இனிமேல் என்ன, நாம் காங்கிரஸோடு இணைவோம், இந்திரா தலைமையில் காங்கிரஸோடு இணைவோம் என்று எங்களை சார்ந்த Nedumaran, Mahadevan Pillai, A P C Veerabahu, Sivaganga R V Swaminathan, அவர் செத்தப்புறம் தான் ப சிதம்பரம் அங்கே எம்பியா எம்பியானார். அதுக்கு பிறகு ஆர்விஎஸ் தான் எம்பி. ஆர்வி சுவாமிநாதன், புதுக்கோட்டை தொண்டைமான், கவிஞர் கண்ணதாசன், ஏபிசி வீரபாகு, இவர் கோ இவர் செல்லப்பாண்டியன், பழைய ஸ்பீக்கர் செல்லப்பாண்டியன், இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம காங்கிரஸில் இணையிற முடிவு பண்ண. மூப்பனார் அன்றைக்கி தஞ்சை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், நாகப்பட்டினம் தஞ்சை ஒரே மாவட்டம். இப்படியாக கடற்கரை கூட்டம் நடக்குது, இணையிற கூட்டம் நடக்குது, இணைஞ்சோம். அது எங்கள் கூட இணைய முடியாதுங்கிறவங்க ப ராமச்சந்திரன், குமரி அனந்தன், தண்டாயுதபாணி போன்றவங்களாம் ஜனதா கட்சியில் இணைஞ்சாங்க. ஸ்தாபன காங்கிரஸாகவே இருந்தாங்க. அந்த எழுபத்தாறு தேர்தல் முடிஞ்சோடனே அவங்க ஜனதாவில் ஸ்தாபன காங்கிரஸ் இணைஞ்சி இருந்தாங்க. அப்போ ப ராமச்சந்திரனுக்கு மத்திய சேனையில் போட்டியிட்டு திமுக கூட்டணியில் வெற்றி பெற்றார், மத்திய அமைச்சரானார். அது மாதிரி குமரி அனந்தன் கன்னியாகுமரி தொகுதியில் வெட்டிட்டு, நாகர்கோவில் தொகுதியில் வெட்டிட்டு எம்பி ஆனார். அப்படியா இருக்கும்போது நாங்கள் nedumaran உடைய நான் பயணித்தவன். அவர் தான் என்னை குரு பண்ணார். kamarajar என்னை கோவில்பட்டி தம்பினால என்னை குரு பண்ணது அவர் தான். தென் மாவட்டங்களில் அவர் தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய பயணிக்கும் போது நாங்கள்லாம் ஒரு முடிவெடுத்து காங்கிரஸ் தான் அன்று முடிவெடுத்து நாங்கள் சேர்ந்தோம். கா
அப்படி காங்கிரஸில் நீங்கள் இருக்கும் பொழுது தேசிய இயக்கத்தில் இவ்வளோ பயணத்தை செய்யும் போது நீங்கள் எப்படி திரா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு
சொல்கிறேன் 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 இப்படியா இருக்கும்போது நாங்கள் இணைஞ்சோம். இணைஞ்சிட்டு வரும்போது உங்களுக்கு திமுகவோட கூட்டு ஏற்படுது. விதி ஊ ஊழ் சில சிலப்பதிகாரத்தை சொன்ன ஊழன்பாங்க, அதுக்கான முக்கியமான காப்பியம் சிலப்பதிகாரம் ஊழ். சரிட்டும் போது nedumaran எந்த திமுகவை நீங்கள் கூடாது என்றீர்களோ, எந்த திமுகவோட ஒட்டோ உறவோ இல்லை என்று கடற்கரையில் எங்களுக்கு மெர்ஜர் கூட்டத்தில், அதாவது கா ஸ்தாபன காங்கிரஸ் இந்திரா காந்தி இணைப்பு கூட சொல்ல, அதே திமுகவோட கூட்டு சேர்வதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது, ஒரு காலம் ஒத்துக்கொள்ள முடியாதுன்னு சொன்னார். அப்போ காங்கிரஸில் ரெண்டு குரூப் இருந்தது.
ம் ம்
nedumaran அணி வந்து கருப்பையா மூப்பனார் அணி. அந்த காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸுக்கு தலைவர் தேர்தல் அப்போ தான் கடைசியானது. அது தேர்தல் நடக்கலை. மயிலாப்பூர் சாய்பாபா கல்யாண மண்டபம் என்ன ஆச்சுன்னா, நெடுமாறனும் மூப்பனாரும் போட்டி போடுறாங்க காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்கு தேர்தல் நடக்குது. அப்சர்வர் வந்து ரஜினி பட்டேலும் இன்னொருத்தர் யாரோ, வருஷம் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு இல்லை எழுபத்தொம்போது என் நினைவு, ஏன் அதான் கடைசியாக நடந்தது.
வருஷம் சார், வருஷம் ம் சரி சரி ஓகே.
அந்த சாய்பாபா கல்யாணம் ஒன்று மயிலாப்பூர். nedumaran ரொம்ப கம்மியான ஓட்டில் தோக்குறார். இதில் என்னென்னா நெடுமாறனுடைய சகா அவருடைய நண்பர் தஞ்சைராமூர்த்தி வேற போட்டார்.
தஞ்சை ராமன் போச்சு.
அந்த ஆள் ஒரு பத்து ஓட்டு பிடிச்சிட்டார், பத்தோ பதினஞ்சு ஓட்டு. செல்லப்பாண்டியன் எங்களுக்கு உறுதி கொடுத்த செல்லப்பாண்டியன், திருநெல்வேலி எங்கள் மாவட்ட செல்லப்பாண்டியன், அவர் திடீர்னு அஜந்தா ஹோட்டல், நம்ம ரா இங்கே இருக்கிற ராயப்பேட்டை பழைய அஜந்தா, அங்கே தங்கியிருந்தார்.
ராயப்பேட்டை ராயப்பேட்டை
அவரை போய் மூப்பனார் பார்த்து சரி பண்ணி அவர் சார்பான ஓட்டில் பத்து பதினஞ்சு ஓட்டு, இந்த முப்பது ஓட்டு nedumaran கிடைத்திருந்தால் அவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தலைவராக. இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் வேறு விதமாக இருக்கும். தொடர்ந்து எங்களுக்கு மூப்பனாருக்கும் கோட்பாடு சித்தாந்த ரீதியான பிரச்சனைகள் தொடர்ந்து போராடணும் ரெண்டு அணியாக. ஒரு கட்டத்தில் கூட்டணிக்கு மூப்பனார் ரொம்ப முடிவு பண்ணார். சிவாஜி கணேசன், மூப்பனார், மரகதம் சந்திரசேகர், சி சுப்பிரமணியன். சி சுப்பிரமணியத்தை பார்த்தாலே நெடுமாறனுக்கு பிடிக்காது. ஏன்னா சி சுப்பிரமணியம் காமராஜ் எதிரி மாதிரி. ஏன்னா கா kamarajar போட்டி போடுறாரு முதலமைச்சருக்கு, அதுக்கு எதிர்த்து சி சுப்பிரமணியம் முதலமைச்சர் ஆனார் காமராஜர். அப்போது யாருன்னா சேலம் வரதராஜ நாயுடு அதுக்குரிய தேர்தல் அதிகாரி. அவர் தான் தமிழ்நாடு பத்திரிகை, அந்த கருப்பு தியாகராஜ் நடத்துகிற மாதிரில அந்த பத்திரிகையின் ஆசிரியர் தான். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அவர் தான் நடத்தினார். நடத்தின பிறகு சதானந்தத்துக்கு கொடுத்தார். பிறகு அவங்க கொயாங்கோ விலைக்கு வாங்கினார். அவர் தான் தேர்தல் அதிகாரி. kamarajar சி சுப்பிரமணியம் முதலமைச்சர் போட்டி போடும்போது அவர் தே இதுக்கு பார்வையாளர் யார் தெரியுமா? indiragandhi. இந்த செய்தியெல்லாம் காங்கிரஸ்காரன் தெரியுமா? இந்த ஜோதிமணி, சாதிமணி, மாணிக்க தாக்கூர், இன்னும் யாரோ இருக்காங்களே, இந்த
புரூஸ்.
புருசு கிருசு இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. இப்படியான நிலையில் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்குது. சத்தியமூர்த்தி பவனில் போய் வரிசையாக பார்த்தா திருவிக்கா படம் இருக்கும். திருவிக்கா அவர் தான் காங்கிரஸ் கட்சி தலைவர். kamarajar படம் இருக்கும், கக்கன் படம் இருக்கும், இப்படி தலைவர்கள் படம் வரிசையாக இருக்கும். அந்த படத்தில் செல்வ பெருந்தகை படமும் வைக்க போகிறாங்க நாளைக்கு. இதுதான் காங்கிரஸ். பாரதியார் சொன்னார், விதியே விதியே தமிழ் சாதியேன்னு சொன்னார். அந்த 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 ப அந்த வரிகளுக்கு இன்னைக்கு இருக்குது தமிழகம். காங்கிரஸ் அதே நிலை இருக்குது. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை நாங்கள் நீக்கப்படுகின்றோம். அப்போ சிதம்பரத்துக்கு அதான் சொல்லிடுறேன், ஆர்வி சுவாமிநாதன் எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் கூட்டு வைக்கக்கூடாது அவரோட திமுகவுடன்.
யார் உங்களை கட்சியோடு நீக்கிறாங்களா?
ஆர்வி சுவாமிநாதன், ஏபி சிவரபாகு, இவர் செல்லப்பாண்டியெல்லாம் போய் சொல்கிறாங்க indiragandhi சரின்னு நல்லா கேட்டு indiragandhi my dear சன்னம்பாங்க, இவங்க நல்லா வச்சு வச்சுக்குவாங்க. ஆனால் மூப்பனார் கையில் வந்து பிரணாப் முகர்ஜி, வசந்த் சாத்தே, ஏஆர் ஆண்டுலே இவங்கெல்லாம் அவங்களுக்கு சார், எங்களுக்கு அவங்க எதிரி. எங்களை Rajini Patel, Priyaranjan Das Munshi, Narasimha Rao, P V Narasimha, Indira Gandhi my dear son இவர் சொன்னதை கேட்பாங்க. இந்திரா காந்தி இந்திரா காந்தி வீட்டில் ஒரு ஒரு காந்தி கிராமத்து பக்கத்து சேர்ந்த ஒரு பொண்ணு இருந்து வேலை பார்த்தது. அந்த பொண்ணுக்கு நீங்கள் தான் பொருத்தமான மாப்பிள்ளை பார்க்கணும் இந்த இந்திரா காந்தி nedumaran சொல்லி அந்த மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தது உண்டு. இப்படியெல்லாம் அவர் அந்த வீட்டோட இணைஞ்சவர். தேவராஜ் அரசுடைய பயணம் பண்ணவர். தேவராஜ் அரசுகிட்ட இந்திரா காந்தியோட சொன்னது இப்போ இப்போ nedumaran இருக்கார். கேட்டுக்கோ, என்ன இந்த சோனியா காந்தி பிள்ளைகளை என் பேரக்குள்ளைகளை கூட்டுட்டு வெளிநாடுக்கு போயிடலாம், பார்க்கவே முடிய மாட்டேங்குது, இப்படி இருக்குது, என்ன செய்கிறது, கூத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த சோனியா காந்தி காங்கிரஸ் தலைவி தான். இவங்களுக்கு அறுபத்தி ஒம்பதில் கல்யாணம் ஆச்சு ராஜீவ்காந்திக்கு. இந்த அம்மா பிரஜா உரிமை வாங்காமல் ஒரு பிரதம அமைச்சர் வீட்டிலேயே தங்கிட்டு எண்பத்தி மூணு தான் இந்திய பிரஜை வாங்குறாங்க. இதை விட ஒரு பெரிய தப்பு யார் செய்வாங்க? இது யாரும் கேட்க மாட்டேங்காங்களே, யாருக்கா தெரியுதா இந்த விஷயங்கள்லாம்? கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பிறகு பதினஞ்சு வருஷத்துக்கு இந்திரா காந்தி வீட்டிலேயே பிரதமர் வீட்டிலேயே வேற வேற நாட்டு பிரஜை தங்கக்கூடாது. ராஷ்டிரபதி பவனில் தங்கலாம், இங்கே தங்கக்கூடாது. பிரதமர் வீட்டிலேயே வேற்று நாட்டு பிரஜையை வச்சுக்கிட்டு சோனியா காந்தி இருந்தாங்கன்னா என்ன நியாயம்? இதெல்லாம் யார் கேட்டாங்க? இது குல்தீப் நாயர் கடுமையாக எழுதினார் சண்டேல. இப்படியாக இருக்கும்போது நாங்கள் க இந்திரா காந்தி ஆதரவாக இருந்தாலும் nedumaran நீக்கப்பட்டார். நீக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம உட்லண்ட்ஸ் ஹோட்டல் இருக்கு இல்லையா, நியூ உட்லண்ட்ஸ், நரசிம்மராவ் இங்கே வந்தார். கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் தங்கியிருந்தார். nedumaran கூப்பிட்டு பேசுகிறார், நீங்கள் இந்திரா காந்தி உங்களை மேலே உங்கள் மேலே மரியாதை வச்சுருக்காங்க, உங்களை நீக்கிறக்கூடாதுன்னு பார்க்குறாங்க, கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க nedumaran. திருச்சி டவுன் சவுத், திருச்சிக்கு தென் மாவட்டங்கள் நீங்கள் வேட்பாளர் போட்டு, நீங்கள் விரும்புகிற வேட்பாளர் போட்டுக்கிடுங்க.
ம் ம்
நீங்களே அந்த இது எடுத்துக்கிடுங்க, தென் மாவட்டம் கம்ப்ளீட்டாக. அவர் வட மாவட்டம் மூப்பனார் பார்த்துக்கிட்டு காம்ப்ரமைஸ் இல்லைங்க, எனக்கு சரியாக வராதுங்க, நீங்கள் பாங்க என் மேலே இவ்வளவு அன்பும் பாசமும் வச்சுருக்கீங்க அன்னு நரசிம்மராவ் கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் இங்கே இருந்தார். பிவி நரசிம்மராவ் nedumaran. இப்படியான அரசியல்லாம் இன்றைக்கி இந்த காங்கிரஸ்காருக்கு தெரியுமா? இந்த எம்எல்ஏக்கள் அஞ்சு பேருக்கு தெரியுமா? இல்லை செல்வ பெருந்தகை தெரியுமா? என்ன சொல்ல, இப்படியே ஆகிப்போச்சு. அதுக்கு பிறகு நீக்கினாங்க. நீக்கின பிறகு நாங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் காமராஜர்னு ஒன்று மதுரை தமுக்கத்தில் துவக்கணும் எண்பதில்.
ம்.
nedumaran ஆரம்பிச்சது.
ஆமாம், எங்கள் கூட கவிஞர் கண்ணதாசனும் வந்தார். பட் என் கூட இணையலை. அவர் வேண்டி போய் எனக்கு வேண்டாம், கா இதோட முடிச்சுக்கிடுறேன். nedumaran தன்னுடைய சகோதரமாக நினைப்பார். அப்போ எங்களுக்கு ஆதரவாக இருந்த ஆட்கள் மணலி ராமகிருஷ்ண முதலியார், ஜீவரத்னமுடையார் எம்பியாக இருந்தாங்க, தீர்த்தகிரி கவுண்டர் எம்பியாக இருந்தார், மகாதேவன் பிள்ளை நாகர்கோவில், முத்துக்கருப்பன் நாகர்கோவில், அதே போல் இப்படி தமிழ்நாடு பரவலாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் காங்கிரஸ்னு ஒன்று எங்கள் கூட ஒரு சிலர் தான், அவரோட nedumaran ப பழகினாலும் ஒரு சிலர் தான் வந்தாங்க. நாங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து அன்னைக்கு எம்ஜிஆரோட அதிமுக கூட்டணி வச்சு ஒரு அஞ்சு தொகுதி கிடைச்சது. அஞ்சில் நாலோ ஏதோ வெற்றி பெற்றாங்க. ஏஎஸ் பொன்னம்மாள், பாரமலையெல்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த அணியில் வெற்றி பெற்றாங்க. nedumaran மத்திய தொகுதியில் வெற்றி பெற்றார். அவர் அவங்களாம் வெற்றி பெற்று இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் வைகோ எம்பியாக போகிறார். ஆற்காடு வீராசாமி வைகோ ரெண்டு பேரும் எம்பி போட்டியிடும்போது nedumaran நான் சொல்லி சிங்கிள் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு கொடுத்து போகிறாரு.
மேற்கருக்கு.
இப்படி எண்பதுகளில் தமிழ்நாடு காங்கிரஸ்ன்பாங்க, தமிழ்நாடு kamarajar காங்கிரஸ் பிற்காலத்தில் ஒரு கொலைகளாக அழைச்சாங்க. பிறகு ஈழத்தமிழர் பிரச்சனை பிரபாகரன் எங்களோட தங்க வந்தார் என் கூட. அதில் வந்து ஈழ பிரச்சனையில் மாறும்போது திசை மாறுது, டில்ட் ஆச்சு.
சரி.
அந்த டெல்லி அரசியல் யமுனைக்கரை அரசியலேருந்து ஈழ அரசியலுக்கு யாழ்ப்பாண அரசியலுக்கு போயிட்டோம்.
nedumaran வேற ஸ்டாண்ட்.
இப்படியானால் அதை ஊழா சரியாங்கிறது நான் ஜட்ஜ் பண்ண முடியாது.
காலம்
ஆனால் அதனால் நான் எந்த பயனும் இல்லை. அதனால் அந்த களத்தில் நேர்மையாக உண்மையாக எதையும் எதிர்பார்க்காமல் பயன்பட்டோம்.
ஃபைன்.
அதில் ஒன்று எங்களுக்கு திருப்தி. அப்படியா இருக்கும்போது ஈழ பிரச்சனை வரும். ஈழ பிரச்சனை வரும்போது ஒரு கட்டத்தில் mgr நல்லா தான் பண்ணிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கு எங்களுக்கு ஈழ பிரச்சனை ஒரு வேறு இந்த வயர்லெஸ்லாம் எடுத்து பிடுங்கினாங்க இல்லையா. அப்போ மாறும்போது கலைஞரை இது பண்ணார். பிறகு நாங்கள் டெசோவை ஆரம்பித்தோம். கலைஞர் விதி பாருங்க, டெசோன்னு ஆரம்பித்தோம். ஒ ஒன்றாவது டெசோ. அதில் வந்து kalaignar, nedumaran, நம்ம வீரமணி, ஐயனம்பலம் ஃபார்வர்ட் பிளாக் ஐயனம்பலம், இதெல்லாம் ஒரு அணியாக இருந்துச்சு.
வீரமணி ஐயா ஐயா
முதல் டெசோ நடத்துகிறோம். முதல் டெசோ வந்து பிரபாகரன் என் வீட்டில் தங்கியிருந்தார். பாண்டி பஜாருக்கு சம்பவம் நடந்த உடனே அவர் ஜெ ஜெயிலுக்கு வச்சுட்டாங்க மத்திய சிறையில். பிறகு அவர் விடுதலை ஜாமீன் எடுத்தோம் ஒரு நாலு மாதம் செஞ்சு. அப்போ தான் வைகோ கூட்டு போய் அவர் சந்திக்க வைக்கிறேன். இப்படியான ஒரு ட்ரெண்டு. அதுக்கு பிறகு நான் இந்த இதே சூழலில் அப்போல்லாம் விமானங்கள் அதிகமாக கிடையாது, இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்கள் தான். அஞ்சு மணி பிடிக்கணும். இது மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு பொதுநல வழக்குகள் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்லேயே பத்து இருபது இருக்கும். பொழுது ஒரு கட்டத்தில் டெசோவை ஒன்றாவது டெசோ நடத்திட்டுருக்கோம். பிறகு வீரமணி வந்து, வீரமணி தான் எல்லா வேலையும். வீரமணி வந்து nedumaran அழைச்சிட்டு mgr ஐ பார்க்க போயிட்டார். அப்போ வல்ல இன்ஜினியரிங் காலேஜ் அவர் தோக்குறார் தஞ்சாவூரில். அப்போ நான் என்ன, இது வரைக்கும் நம்ம டெசோவில் இருந்தங்க, இது நீ நீடிச்சா நல்லது. கலைஞர் என்கிட்ட சொன்னார், இப்போ அந்த மூக்காமத்து இறந்தார் இல்லையா, இவருடைய மகன் கல்யாணம் இருக்குது, எங்கே எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எத்தாப்புல அந்த முஸ்லீம்களுடைய மகால் ஒன்று இருக்கும், அங்கே அங்கே கல்யாணம். அப்போ கல்யாணத்தை இன்னும் ஏற்கனவே ரெண்டு மாதம் முன்னாடி முடிவு எடுத்து திருமண அழைப்பெல்லாம் கொடுத்தாச்சு. அதே நாளில் ஈழத்தமிழருக்காக ரயில் வண்டிகளை மறிக்கிறதுன்னு அறிவிக்கிறாங்க. என்னையா, நான் எங்கள் வீட்டு கல்யாணம் இருக்குது, நானே வருவேன், எல்லாம் தெரியும், அதே நாள் வச்சா எப்படி என்பது நான் சண்டை போட்டேன். பிறகு நானும் வைகோவும் வீரமணியை சந்திக்க அடையார் வீட்டுக்கு போனோம். அண்ணே கொஞ்சம் யோசிங்க அன்னு பேசணும். நெடுமாறக்கிட்ட நான் பேசிக்கிறேன்ட்டேன். இவர் அது ஒத்துக்கல வீரமணி, நாங்கள் அதே நாள் தான் வைப்போன்னாரு. அப்புறம் வைக்கும்போது முத்தி கடிச்சு. அந்த கட்டத்தில் நான் வந்து மறுதளிச்சதெல்லாம் நல்லது இல்லைங்க, ஒரு முடிவு எடுத்திருக்கோம், ஒரு அமைப்போடு போகிறோம் ஆகும்போது nedumaran ஐ விட்டு நான் விலகிறேன், திமுகவில் இணைகிறேன். இப்படி தான் திமுகவுக்கு வந்தது ஈழ பிரச்சனையினால்.
எந்த வருஷம் சார் இணைஞ்சிங்க திமுக?
திமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஏ ஏழு இறுதி,
எண்பத்தி நாலு
ம்.
ஆமாம், இப்படியா போயிட்டு இருந்தது. திமுகவில் இணைஞ்சு திமுகவில் இணைஞ்ச உடனே எனக்கு கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியில் வாய்ப்பு கிடைச்சது. சரி, என்னாச்சுன்னா அந்த தொகுதியில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் கூட மற்ற தொகுதி மாதிரி இல்லை, இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் வேறு மாதிரி. கை சின்னம் காங்கிரஸ் நின்னது, ரெட்டப்புறா நின்னது, யார் ஜானகி அம்மா, சேவல் வந்து நின்னது.
ஜெயலலிதா.
ஆமாம், ஏன் தொகுதியில் நானும் கதிரருவாள் மட்டும்தான்.
அது அது ஸ்ட்ராங்காக இருக்கும் அது.
எப்படின்னா சேவல் சின்னம் ஏடிஎம்கே வந்து சிபிஐயோட கூட்டு, அதனால் சேவல் சின்னம் இல்லை. ரெட்டப்புறா என்ன செஞ்சிட்டாங்க, சிவாஜி கணேசனுக்கு அந்த தொகுதி கொடுத்தாங்க. அந்த ஆள் வேலையே பார்க்கல, களத்திலே இல்லை, போஸ்டே ஒட்டலை, ஏணி சின்னமோ ஏதோ ஒரு சின்னம் நீ அதற்கு பிறகு காங்கிரஸ் கை சின்னம் நிற்கலை. கை சின்னம் யாருக்கு கொடுத்தாங்க, யூசிபிஐன்னு தாப்பாண்டியன் கட்சிக்கு கொடுத்தாங்க. அதனால் இந்த ஃபீல்டில் வேறு கட்சி நே நேர கதிரேர்வாளும் உதயசூரியன். அப்படி இருந்தும் அவர் வந்து அழகிரிசாமி மூத்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், நீண்ட காலமாக இருந்தவர், முப்பது வருஷமாக சட்டமன்றம், சைக்கிளில் தான் போவார், எளிமையான ஆள், எட்டயபுரம்.
கம்யூனிஸ்ட் ரெண்டு மூணு ஜெயிச்சிருக்காரு.
அவர் ஏற்று போட்டு எனக்கு அவர் ரொம்ப குரு மாதிரி தான். ரெண்டு பேரும் மோதுறோம். நானும் அவர் வீட்டில் சே பார்க்குறேன், எங்கே கீழே ஏறால, ஏப்பா நீ ஜெயிச்சானே நான் ஜெயிச்சானே உள்ள ஒன்று தானப்பா அண்ணா, அப்படி பிறந்தமே சொன்னேன். எட்டயபுரத்தில் ஓட்டு கேட்க போகிறேன். ஓட்டு கேட்கும்போது அவர் அவர் வீட்டுக்கு போகிற அழகிரி சாமி, அந்த அம்மா எனக்கு ரொம்ப பழக்கம். ஏப்பா சாப்பிட்டு போப்பா, இல்லை நான் இன்னும் டைம் இருக்குது அப்படின்னா உள்ளே வந்து மோராவது சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி மோர் கொடுத்தாங்க. இந்த மாதிரி யாருக்கா கொடுப்பாங்களா? அவங்க வீட்டில் சாப்பிட்டேன். அதே மாதிரி அழகிரி சாமி எங்கள் வீட்டில் போய் என்னவா இருக்குது மத்தியானம் சாப்பிட்றதுக்கு, எங்கள் ஊரில் ஓட்டு கேட்டு எங்கள் வீட்டில் சாப்பிட்டு இப்படி நாங்கள் அப்படிலாம் இருந்தோம் அழகிரி சாமி நான். இப்படி அதில் கம்மியான ஓட்டில் தோத்தோம். ஏன்னா எங்களுக்கு வந்து சிபிஎம் ஜனதாதளம் மட்டும் கூட்டணி, மற்ற கட்சிகள் எல்லா ஒரு அணியில் சென்றாங்க. அப்படின்னு குறைவான ஓட்டில் நான் தோக்குறேன். அன்னைக்கு வெற்றி பெற்றிருந்தால் நான் அமைச்சரவை பட்டியலில் நான் இருந்தேன்.
ஆமாம், எண்பத்தொம்பதில் டிஎம்கே தான் வந்தது.
டிஎம்கேல வெற்றி பெற்றிருந்தால் நான் அமைச்சர். எனக்கு கிடைக்காதனால தான் தங்கவேலுன்னு சங்கரன்கோவில் தங்கவேலுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு என்னன்னா அப்படி ஜெயிச்சிருந்தால் இன்னைக்கு என் நிலைமை எப்படின்னா நேருவுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருப்பேன், துரைமுருகனுக்கு அடுத்து உட்கார்ந்துருப்பேன். பாருங்க காலம் எப்படி செய்கிற விதிகளில். ஏன்னா இவங்க பொன்முடி நேருக்கு மேலே என் பேர் இருந்தது, துரைமுருகனுக்கு அடுத்து பேர். முதல்ல கலைஞர், கலைஞருக்கு பேராசிரியர், பேராசிரியர் அடுத்து சா சாதிக் பாத் சாதிக் பாட்சா, சாதிக் பாட்சா நாஞ்சில் மனோகரன், நாஞ்சில் மனோகரனுக்கு அடுத்து கண்ணப்பன், கண்ணப்பனுக்கு அடுத்து கேபி கந்தசாமி, கேபி கந்தசாமிக்கு அடுத்து கோசிமணி, கோசிமணிக்கு அடுத்து ஆற்காடு வீராசாமி, ஆற்காடு வீராசாமிக்கு அடுத்து பொன்முத்துராமலிங்கம், பொன்முத்துராமலிங்கத்து வீரபாண்டி ஆறுமுகம், வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு அடுத்து துரைமுருகன், அது பிறகு சுப்புலட்சுமி, சுப் சுப்புலட்சுமி அடுத்து என் பேர் சுப்புலட்சுமி ஜெகதீசன். பாருங்க, ஏன் அந்த சூழ்நிலை நான் ஆயிருந்தால் எங்கே அதுக்காக நான் அதுக்காக வருத்தப்படல. எது நடக்குமோ அது நடக்கும், நம்ம வேலையை செய்வோம், வந்தால் எடுத்துக்கிடுவோம். பயணப்படும் போதுங்க மாட்டு வண்டி இருந்தாலும் ஏறிக்கிடுவோம், இல்லை மோட்டார் வண்டி இருந்தால் ஏறிக்கிடுவோம், நடந்து போனால் நடந்து போவோம். அப்படி தான் நான் என்னுடைய கொள்கை. அரசியலில் எதுவும் நடக்கும், எந்த நேரத்துக்கு எதுவும் நடக்கும். இப்போ வந்து வியாபார அரசியலில் நம்ம ஒத்து வராது, இருந்தாலும் அரசியல் பயணத்தை தொடர்ந்து பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை Subscribe செய்யாதவர்கள் உடனடியாக Subscribe செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.